வெளிநாடுகளுக்கு சென்று தம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்த நினைக்கின்றவர்களுக்கு கடந்த சில வருடங்கள் கசப்பானதாகத்தான் இருந்திருக்கின்றன. இந்த நிலையிலே ஸ்பெயினிலே இருந்து கிடைத்திருக்கின்ற தகவல் பலருக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் ஊட்டுவதாக அமைந்திருக்கின்றது. ஆமாம், ஸ்பெயினிலே ஆவணங்கள் இல்லாமல், அதாவது அன்டாக்குமெண்டட் என்ற ரீதியிலே வாழ்ந்து வருகின்ற ஐந்து லட்சம் பேருக்கு சட்ட ரீதியான, அதாவது லீகல் ஸ்டேட்டஸை வழங்குவதற்கு ஸ்பெயின் அரசாங்கம் முடிவு செய்திருக்கின்றது. இது தொடர்பாக ஸ்பெயினின் குடிவரவுத்துறை அமைச்சர் எல்மா செய்ஸ் கூறுகையிலே, இது வரலாற்று முக்கியத்துவம் மிக்க நாள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் இப்போது அமெரிக்காவிலும் சரி, ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் சரி, குடியேற்றத்திற்கு எதிரான, குடியேறிகளுக்கு எதிரான ஒரு போக்கும் கொள்கைகளுமே காணப்படுகின்றது. இந்த நிலையிலே ஸ்பெயினின் நடவடிக்கை ஒரு முற்போக்கானதாக, நம்பிக்கை ஊட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நம்முடைய தொகுப்பிலே எதற்காக இந்த நடவடிக்கையை ஸ்பெயின் அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றது என்று ஆராயப் போகின்றோம்.
உலகத்துல பல நாடுகள் தங்களோட எல்லைகளை ரொம்ப இறுக்கமா மூடிட்டு வர்ற இந்த நேரத்துல ஸ்பெயின் மட்டும் ஒரு ஆச்சரியமான துணிச்சலான முடிவை எடுத்திருக்கு. என்னன்னா, ஆவணங்கள் இல்லாத சுமார் அரை மில்லியன், அதாவது அஞ்சு லட்சம் குடியேறிகளுக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து கொடுக்க போறாங்களாம். வாங்க, இந்த வரலாற்று சிறப்புமிக்க நகர்வை பத்தி நாம விரிவா பார்க்கலாம்.
சரி, இந்த விஷயத்த நம்ம முழுசா புரிஞ்சுக்க சில முக்கியமான கோணங்கள்ல இருந்து பார்க்கணும். முதல்ல குடியேற்றம் பத்தி உலகத்தோட பார்வை இப்போ எப்படி இருக்கு? அப்புறம் ஸ்பெயினோட இந்த திடீர் முடிவு என்ன? இந்த புது பாலிசி எப்படி வேலை செய்யும்? இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கா? கடைசியா வெற்று பேச்ச தாண்டி இதுல இருக்கிற யதார்த்தம் என்ன? இதெல்லாத்தையும் நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல ஸ்பெயினோட இந்த முடிவை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா உலக அளவுல இப்ப குடியேற்றம் பத்தின மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்போதான் இது எவ்ளோ பெரிய விஷயம்னு நமக்கு புரியும்.
பாருங்க, ஒரு பக்கம் பல நாடுகள் தங்களோட எல்லைகளை மூடிட்டு இருக்காங்க, குடியேறிகள் மேல கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சிட்டு வர்றாங்க. ஆனா ஸ்பெயின் மட்டும் இதுல இருந்து முற்றிலும் மாறுபட்டு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்கு.
ஸ்பெயின் எந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு எதிரா இந்த முடிவு எடுக்குதுன்னு பாருங்க. ஐரோப்பா மேல குடியேறிகள் படையெடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் ரொம்ப பரவலா இருக்கு. ஆனா இந்த மாதிரியான அச்சம் கலந்த விவாதத்திலிருந்து ஸ்பெயின் முழுசா விலகி போகுது.
சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் ஸ்பெயின் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு லட்சம், ஆமாங்க, அரை மில்லியன். இப்போதைக்கு ஸ்பெயின்ல எந்தவித ஆவணங்களும் இல்லாம இருக்கிற சுமார் அஞ்சு லட்சம் பேருக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து கொடுக்க போறதா அரசாங்கம் அறிவிச்சிருக்கு.
இந்த முடிவு சும்மா மனிதாபிமானத்துக்காக மட்டும் எடுக்கப்படல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பொருளாதார கணக்கு இருக்கு. ஸ்பெயினோட பொருளாதாரம் நிக்காம ஓடணும்னா ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தேவைப்படுறாங்க. பாருங்க, இது உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இல்ல, இது ஒரு கட்டாயம்.
ஸ்பெயினோட குடியேற்ற அமைச்சர் சொல்றத கேளுங்க. இது மனித உரிமைகளுக்கும் நல்லது, அதே சமயம் எங்க பொருளாதார வளர்ச்சிக்கும் இது அவசியம்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ரெண்டுக்குமே இது ஒரு வெற்றிதான்னு அவங்க நம்புறாங்க.
ஓகே, இப்ப இந்த திட்டம் எப்படி வேலை செய்ய போகுது, யாருக்கெல்லாம் இது பொருந்தும், அந்த விவரங்களை பார்க்கலாம். இதுல தகுதி பெறதுக்கான ரூல்ஸ் ரொம்பவே சிம்பிள், பெருசா எந்த சிக்கலும் இல்ல. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு முன்னாடி ஸ்பெயினுக்கு வந்திருக்கணும். குறைஞ்சது அஞ்சு மாசமாவது அங்க தங்கியிருக்கணும். அப்புறம் உங்க மேல எந்த கிரிமினல் கேஸும் இருக்கக்கூடாது. அவ்வளவுதான்.
சரி, தகுதி ஆயிட்டா என்ன கிடைக்கும்? உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு சட்டப்பூர்வமா தங்குறதுக்கும் ஸ்பெயின்ல எங்க வேணாலும் வேலை பார்க்கறதுக்குமான பெர்மிட் கிடைக்கும். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான டைம் அடுத்த வருஷம் ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும்.
இந்த புது சட்டத்தால யாருக்கு அதிகமா நன்மை கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, லத்தீன் அமெரிக்காவிலிருந்து வந்தவங்களுக்கு தான். ஏன்னா ஸ்பெயின்ல ஆவணங்கள் இல்லாம இருக்கிறவங்கள பெரும்பாலானவங்க அவங்க தான்.
இந்த விஷயம் கேக்குறதுக்கு ரொம்ப புதுசா ஒரு புரட்சிகரமான முடிவு மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையா சொல்லணும்னா ஸ்பெயினுக்கு இது ஒன்னும் புதுசில்ல. இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி நிறைய தடவை பண்ணிருக்காங்க. இது உங்களோட வரலாற்றோட ஒரு தொடர்ச்சி தான் சொல்லலாம்.
இந்த டைம்லைனை பாருங்களேன். எண்பதுகள்ல இருந்து சோஷியலிஸ்ட் அரசாங்கமாகட்டும் இல்ல கன்சர்வேட்டிவ் அரசாங்கமாகட்டும், ரெண்டு பேருமே குடியேறிகளுக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து கொடுக்கறத ஒரு கொள்கையா வச்சிருந்திருக்காங்க.
அதனால இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது புதுசில்லதான். ஆனா இதோட அளவு, அதாவது எவ்ளோ பேருக்கு கொடுக்க போறாங்கன்றதா இங்க முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷத்துல இவ்ளோ பெரிய ஒரு முயற்சி இதுதான் முதல் தடவை.
அப்போ இந்த முடிவுக்கு பின்னாடி இருக்கிற அசல் காரணம் என்ன? இதனால ஸ்பெயின் உலகத்துக்கு என்ன சொல்ல வருது?
அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இது எல்லாருக்குமே நல்லதுங்குது. தொழிலாளர் சுரண்டலை குறைக்கலாம், அவங்கள முறைப்படுத்தி வரி வாங்கலாம், நாட்டுல இருக்கிற வேலையாட்கள் பற்றாக்குறைய சரி பண்ணலாம். அதே சமயம் அந்த குடியேறிகளுக்கும் ஒரு கண்ணியமான வாழ்க்கை கிடைக்கும். அதாவது வெறும் அரசியல் பேச்சை விட இது ஒரு யதார்த்தமான தீர்வுன்னு அவங்க சொல்றாங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் வெற்று பேச்சுக்கு மேல யதார்த்தவாதம்ங்கிறது. அதாவது அரசியல் விவாதங்களையும் பயத்தையும் தாண்டி நாட்டுக்கு உண்மையில என்ன தேவையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
கடைசியா ஒரு கேள்வி. இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள் தங்களுக்குள்ள சுவர்களை எழுப்பிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஸ்பெயின் மட்டும் ஒரு பாலத்தை கட்ட முயற்சி பண்ணுதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலேயே இந்த ஒட்டுமொத்த விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற போது குடியேறிகள் என்பவர்கள்தான் பல மேற்கத்தைய நாடுகளின் நம்பிக்கையாக, அந்த அச்சாணியாக இருந்து வருகிறார்கள். அவர்கள் இல்லை என்றால் பல்வேறு துறைகள் முடங்கிவிடும். இந்த நிலையிலே டொனால்ட் ட்ரம்ப் போன்ற தலைவர்கள் என்ன செய்கிறார்கள்?
குடியேறிகள் தான் அனைத்து பிரச்சனைகளுக்குமே மூல காரணம் என்ற வகையிலே திட்டமிட்டு பொய்களை பரப்பி குடியேறிகளுக்கு எதிராக ஒரு விஷமத்தையும் அவதூறையும் பரப்பி விடுகிறார்கள். அத்தோடு வெறுப்பை வளர்த்துக் கொள்கிறார்கள். இதன் காரணமாக பொதுமக்கள் கூட எதையுமே சீர்தூக்கி அலசி பார்க்காமல் குடியேறிகளுக்கு, இமிகிரன்ஸுக்கு எதிராகத்தான் திரும்புகிறார்கள். அவர்களை கொல்ல வேண்டும் என்று கூட சில நேரத்திலே காணொளிகளை பார்த்திருக்கின்றேன். அப்படியாக அந்த அளவுக்கு வெறுப்பை விதைப்பதற்கு இந்த தலைவர்களுடைய கையால் ஆகாத தனம்தான் காணப்படுகின்றது. அந்த நிலையிலே ஸ்பெயினினுடைய இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முடிவானது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. ஸ்பெயினின் அரசாங்கத்தின் இந்த முடிவு பல்வேறு நாடுகளுக்கும் உண்மையிலேயே ஒரு அதன் மனக்கண்ணை, மனச்சாட்சியை திறந்து வைப்பதாக அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு.